الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1446 ரஜப மாதம் 17ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல் பாரீ அத்துபைதீ அவர்கள் மனித படைப்பின் படிமுறை மூலம் பெறும் படிப்பினை எனும் தலைப்பினை உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அதுதான் ஈடேற்றம் பெறுவதற்கும் அல்லாஹுடைய அந்தஸ்துக்களை பெறுவதற்கும் உயர்வுகளை பெறுவதற்கும் அதுதான் ஒரு அடிப்படை காரணியாக இருக்கும் என தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே அல்லாஹு அல்லதி ஹலகக்கும் மின் ضعஃபின் ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير என சூரா அர்-ரூம் 54வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை பலவீனத்திலிருந்து படைத்தான். அதற்கு பின்னால் அந்த பலவீனத்துக்கு பிறகு பலத்தை தந்தான். அதற்கு பின்னால் பலவீனமாக இருந்து பலத்தை பெற்று கொண்டதற்கு பின்னால் அல்லாஹ் பலவீனத்தை தந்து முதுமையை உங்களுக்கு ஏற்படுத்தினான். அல்லாஹ் நாடியவைகளை அவன் படைக்கிறான். அவன் அறிவாற்றலுடையவன், ஆற்றலுடையவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, பலவீனமாக பலமுள்ளவனாக அதற்கு பின்னால் மீண்டும் பலவீனமாக படைத்தோம் என்பதை மனித படைப்பின் படிமுறைகளை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வசனம் மனிதனுடைய வாழ்க்கை பாதையை தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய ஒரு திறமான வார்த்தைகள் மூலமாக மனிதன் எங்கே பயணிக்கின்றான், அவனுடைய படைக்கப்பட்ட விதம் எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பதை ஆழமான பொருள்களுடன் இந்த வசனம் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. மனிதன் படைக்கப்பட்ட படிமுறைகளை தெளிவான முறையிலே இந்த சிறிய வசனம் நமக்கு விளக்கமாக கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அவன் குழந்தை பருவத்திலே இருக்கின்ற போது அவன் பலவீனமான நிலையிலே இருக்கின்றான். அதற்கு பின்னால் அவன் வலிமையுடன் சக்தி பெற்று வளர்கிறான். அதற்கு பின்னால் மீண்டும் பலவீனமானவனாக மாறி முதுமை அடைகின்ற போது அந்த முதுமை அவனை அழகாக்குகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வசனம் புத்தி உள்ளவர்களை எழும்பச் செய்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த வசனம் மனிதனுடைய இயலாமையை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு தெளிவான அத்தாட்சியாக இருக்கிறது. உள்ளத்தை தொடக்கூடிய முறையிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னை படைத்த ரப்பிடத்திலே தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை உணர்வதற்கு வெளிப்படுத்தக்கூடிய, தெளிவாக கோடிட்டு காட்டக்கூடிய வசனமாக இது இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வசனம் நமக்கு எதனை உணர்த்துகின்றது என்றால், நாம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறோம், அந்த படைப்பின் கட்டங்களை ஒவ்வொரு படிமுறைகளையும் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதனுடைய வாழ்விலே பலவீனம், சக்தி இவ்வாறு மாறி மாறி வரக்கூடியதை பற்றி சிந்திக்க வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொதுவாக எல்லா விடயத்துக்கும் சக்தியுள்ளவன். அவனுடைய நுட்பத்தின் காரணமாக, திறமையின் காரணமாக மனிதனுடைய படைப்பின் கட்டங்களை ஒவ்வொன்றாக அவன் அழகாக நேர்த்தியாக திட்டமிட்டுள்ளான் என்பதை, அதற்கு அவன்தான் சக்தி உள்ளவன் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அனைத்து விடயங்களும் அவனிடத்திலே இருக்கிறது. ஆரம்பமும் முடிவும் அல்லாஹ்விடத்தில்தான் இருக்கின்றது என்பதை சிந்திப்பதற்கு இந்த வசனம் நமக்கு தூண்டிக் கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, முதலாவதாக மனிதனுடைய வாழ்விலே சிறு பராயம், அந்த குழந்தை பருவம் என்பது வாழ்க்கையில் பாதையிலே முதல் பக்கமாக இருக்கிறது. அந்த வாழ்க்கையிலே எந்தவித களங்கமும் இல்லாமல் தூய்மையான முறையிலே அந்த குழந்தை பருவம் ஆரம்பமாகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த குழந்தை பருவத்திலே அல்லாஹுடைய அன்பும் அல்லாஹுடைய கருணையும் இரக்கமும் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை பருவத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் எந்த விடயங்களை செய்வதற்கும் சக்தி பெற மாட்டார்கள். எந்த சக்தியும் இல்லாத ஒரு பலவீனமான நிலையிலே இருப்பார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கருணையாளன், இரக்கமுள்ளவன். அந்த குழந்தை பருவத்திலே இருக்கக்கூடிய அந்த சூழலிலே அவர்களுக்கு சூழால் இருக்கக்கூடிய மக்களுக்கு அன்பையும் மென்மையையும் கொடுத்து அந்த குழந்தையின் பால் பாசம் காட்டக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அந்த பலவீனமாக இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் கண்ணும் கருத்துமாக கவனத்துடன் அவர்களை சூழ்ந்து பாதுகாப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த கம்பீரமான காட்சி எதனை நமக்கு கோடிட்டு காட்டுகின்றது என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த தெய்வீக திட்டத்தின் மகத்துவமான நுட்பமான அந்த நிலையை நமக்கு ஒரு பெரும் காட்சியாக நமக்கு காட்சிப்படுத்தப்படுவதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தை பருவத்திலே சிறு பராயத்திலே பலவீனமாக இருக்கின்ற போது அந்த குழந்தையை அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவர்களுக்கு அவர்கள் அறியாத பல விதத்திலே பல உதவிகளையும் ஒத்தாசைகளையும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அன்பார்ந்தவர்களே, குழந்தை தனது வயிற்றிலே, அதாவது தாயுடைய வயிற்றிலே அந்த இருள் சூழ்ந்த அந்த இருட்டறையில் இருந்து எந்தவித அறிவும் எந்தவித சக்தியும் இல்லாமல் வெளிப்படுகிறது. முழுமையான இயலாமையும் முழுமையான அறியாமையுடன் தான் அந்த குழந்தை உலகத்திலே பிறக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தைக்கு சிறு பராயத்திலே அறிவின் வாயில்களை திறந்து கொடுக்கிறான், செவிப்புலனை கொடுக்கிறான், பார்க்கும் சக்தியை கொடுக்கிறான், சிந்திக்கக்கூடிய அந்த இருதயத்தை கொடுக்கிறான். இதன் மூலமாக அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அறிவாற்றலை வளர்த்துக் கொள்வதற்காக இது போன்ற சந்தர்ப்பங்களை எல்லாம் அல்லாஹ் தான் வழங்குகிறான். செவிப்புலன், பார்க்கக்கூடிய சக்தி, சிந்திக்கக்கூடிய இருதயம் எல்லாம் அல்லாஹ் வழங்குகிறான். அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் நமக்கு எதனை உணர்த்துகின்றது என்றால், மனிதன் எத்துணை அறிவுகளை அடைந்தாலும், எத்துணை சக்திகளை, வல்லமைகளை, வலிமைகளை அடைந்தாலும் அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வின் புறத்திலே என்பதை அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய சங்கையான அந்த கொடையாக அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வல்லாஹு அஹ்ரஜகும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும், உங்களது தாயுடைய வயிற்றிலிருந்து நீங்கள் உங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தினான். லா தஅலமூன ஷைஆ, நீங்கள் எதையும் அறியாதவர்களாக இருந்தீர்கள். வஜஅல லகுமுஸ் ஸம்அ, உங்களுக்கு செவிப்புலனையும், வல் அப்சார பார்வையையும், வல் அஃஇதத இருதயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி, லஅல்லகும் தஷ்குரூன், இதனூடாக நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் என அல்லாஹ் இவ்வாறு ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இந்த இளமை, அதாவது சிறு பராயம் என்பது, குழந்தை பருவம் என்பது உண்மையிலே ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலே அதனை சிந்தித்து பார்ப்பான் என்றால் உண்மையான அடிமத்துவத்தை எவ்வாறு செலுத்த வேண்டும் என்ற ஒழுக்கங்களை கற்றுத்தரக்கூடிய விடயமாக அந்த குழந்தை பருவம் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதனூடாக அந்த ஆத்மாக்களிலே உள்ளங்களிலே பணிவு என்பது அங்கே குடிகொள்கிறது. இவ்வாறாக அவனுடைய சிறு பராயத்தை அவன் சிந்தித்து பார்ப்பான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தாலாவுடைய அந்த அற்புதமான படைப்பு, அல்லாஹுடைய அற்புதமான அந்த நேர்த்தியான உருவமைப்பை எல்லாம் சிந்தித்து பார்ப்பான் என்றால் ஒரு போதும் அவன் அடந்தர மாட்டான், ஆணவம் கொள்ள மாட்டான், நான் வலிமை பெற்றுவிட்டேன் என்று அவன் தன்னை தானே ஏமாற்றிக் கொள்ள மாட்டான். மாறாக உலகத்திலே ஒவ்வொரு அணுவும் ஒரு அணுவாக இருந்தாலும் அல்லாஹுடைய சக்தியின் மூலமாகத்தான் இயங்குகிறது என்பதை அவன் உணர்ந்து கொள்வான். உடலிலிருந்து உசும்பக்கூடிய அசையக்கூடிய ஒவ்வொரு அந்த அசைவுகளும் அல்லாஹுடைய நிஅமத், அவைகளுக்கு பணிவுடன் முழுமையாக நன்றி செலுத்த வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் எத்துணை உயர்வுகளை அடைந்தாலும் எத்துணை வல்லமைகளை பெற்றிருந்தாலும் அவன் அவனை படைத்த ரப்பிடத்திலே தேவையுடையவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய சிறப்பின் மீது தேவையுடையவனாக இருக்கிறான். அவனுடைய வாழ்விலே கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஒவ்வொரு நிமிடங்களும் இது அல்லாஹின் மீது கிடைக்கப்பெற்ற கொடையாக இருக்கும் என்பதை அவன் உணர வேண்டும். இதன் காரணமாக இந்த நியமத்துக்களுக்கு, கொடைகளுக்கு எல்லா நேரத்திலும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த, அல்லாஹுவை புகழ வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எவ்வித தேவையும் அற்றவன். ஆனால் அடியார்களோ அல்லாஹ்விடத்திலே தேவை உடையவர்கள் என்பதை அந்த சிறு பராயத்தை, குழந்தை பருவத்தை பற்றி சிந்திப்போமானால் நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதற்கு பின்னால் அவர்கள் ஒரு வாலிப பருவத்தை அடைகிறார்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, சும்ம ஜஅல மின் பஅதி ضஅஃபின் குவா. அந்த குழந்தை பருவத்தில் பலவீனமாக இருந்ததற்கு பின்னால் அங்கே சக்தியை, வலிமையை அல்லாஹ் ஆக்குகிறான். இதுதான் வாலிப பருவமாக இருக்கிறது. உண்மையிலே இதுதான் ஒரு உச்சகட்ட, அதாவது ஒரு சக்தியாக இருக்கிறது. வாழ்வின் துடிப்புள்ள காலமாக இருக்கிறது. இந்த காலத்திலேதான் அதாவது எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து ஒளிபரக்கூடிய ஒரு வெற்றி சுடராக அந்த வாலிப பருவம் அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வாலிப பருவம், இந்த வாலிப வயதுதான் ஆற்றல்களையும் செழிப்புகளையும் உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. கனவுகளை எல்லாம் திறந்து முன்னேறக்கூடிய, அதாவது வாழ்க்கையின் மகிமையின் அடையாளங்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு பருவமாக இந்த வாலிப பருவம் இருக்கிறது. இந்த வாலிப பருவத்தை இதற்கு விலை மதிக்க முடியாத ஒரு பெருமதியான விடயமாக இருக்கிறது. பல சாதனைகளை புரியக்கூடிய, பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக, பருவமாக இந்த வாலிப பருவம் இருக்கிறது. இந்த வாலிப பருவத்திலே எத்தனையோ போராட்ட கதைகளை எல்லாம், வீர நடைகளை எல்லாம் நாம் கேள்விப்படுகிறோம். அன்பார்ந்தவர்களே, நாகரீகத்தின் உச்சகட்டத்தை அடைவதற்கு தூண்களாக, ஒரு துணையாக இந்த வாலிப பருவம் அமைந்திருக்கிறது.
நாடு முன்னேறுவதற்கு, நாடு வளம் பெறுவதற்கு, ஒரு முன்னேற்ற பாதையிலே செல்வதற்கு வாலிப பருவம் காரணமாக இருக்கின்றது என்பதை நாம் வரலாறுகளிலே படிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இந்த வாலிப பருவத்திலே கிடைக்கக்கூடிய அந்த சக்தி என்பது இதனூடாக மார்க்கத்திலே நல்ல எழுச்சி பெறுவதற்கும், அதே போன்று உலகத்திலே நட்பண்புகளும் நல்ல செயல்களும் உருவாவதற்கு உதவி செய்யக்கூடிய, ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு பருவமாக இந்த வாலிப பருவம் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வாலிப பருவத்தை நாம் ஒழுங்காக பயன்படுத்தி கொண்டு நாட்டுக்கும் தனக்கும் அடியார்களுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒன்றாக அந்த வாலிப பருவத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இந்த அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட வாலிப பருவத்தை வீணடிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வை முழுமையாக வீணடித்து விட்டதாக கருதப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, வாழ்வில் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நொடிப்பொழுதுகளும் வாழ்வின் கடந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களாக, ஒவ்வொரு நொடியாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கடந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு நொடிப்பொழுதும் திரும்பி வர மாட்டாது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நொடிப்பொழுதுகளையும் நன்மையின் பால் அழியாத ஒரு தடயங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல செயல்களை செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலும் மறுமையிலும் பல பயன்பாடுகளை தரக்கூடிய விடயங்களிலே அந்த பருவத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே நாம் ஒன்றை மறந்து விடக்கூடாது. இந்த வாலிப பருவத்திலே உள்ள இந்த வலிமையும் சக்தியும் நமது சிந்தனையில் எப்போதும் இருக்க வேண்டும். சில வேளை அந்த வாலிப பருவம் ஒரு நியமத்தாக அருளாக இருக்கின்ற அதே நேரத்திலே அது சாபமாகவும் மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த வாலிப பருவத்தினூடாக சமூக உருவாக்கத்திற்கு, உலக அதாவது அபிவிருத்திக்கு காரணமாக இருக்க வேண்டிய அதே வாலிப பருவம் சமூகத்தை அழிப்பதற்கு, நாட்டை சீரழிப்பதற்கு அது மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்போது அல்லாஹுடைய இந்த வழிமுறைகளை புறம் தள்ளி விலகிச் செல்கிறார்களோ, எப்போது இஸ்லாமிய பண்பாடுகளை மறுத்து ஷைத்தானுடைய அடிச்சோடுகளை பின்பற்றுகிறார்களோ, அந்த நேரத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த வாலிப பருவம் என்ற அருள் அது சாபமாக மாறி பல பாதகங்களை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அதற்கு பின்னால் கூறுகிறான், சும்ம ஜஅல மின் பஅதி ضஅஃபின் குவா. அதாவது அந்த பலவீனத்துக்கு பின்னால் சக்தியை தந்த அல்லாஹ். இந்த சக்தி உடலிலே சக்தி வலிமை இருக்கின்ற போதும் வெறுமனே அது உடலில் மாத்திரம் சக்தி அல்ல, உயிருடனும் சேர்ந்து பல உயர்ந்த லட்சியங்களை அமைக்கக்கூடிய, அதாவது ஒரு உறுதியான ஒரு நிலையிலே அந்த வாலிப பருவம் அந்த வலிமை சக்தி அமைந்திருக்க வேண்டும். நாம் எத்தனையோ வலிமை மிக்க உடல்களை பார்க்கின்றோம். அவர்களிடத்திலே அங்கே உயர்ந்த சிந்தனைகள், குறிக்கோள்கள் எதுவும் இருக்க மாட்டாது. சோம்பேறித்தனமாக இருந்து அவர்களுடைய அந்த வலிமையான அந்த சந்தர்ப்பத்தை வீணடித்துக் கொள்வார்கள். அவர்கள் மூலமாக எந்த பயனும் வரமாட்டாது, எந்த நல்ல செயல்களும் உருப்படியாக அமைய மாட்டாது. அவர்களுடைய வாலிப பருவத்தை வீணடித்துக் கொண்டு சோம்பேறிகளாக அண்மையிலே இருக்கக்கூடிய பக்கத்தில் உள்ளவர்களுக்கு அந்த வாலிபர்கள் ஒரு சுமையாக அமைந்து தனக்கும் தனது சமூகத்துக்கும் ஒரு சுமையாக அமைந்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவே அந்த வாலிப பருவம் என்ற அந்த வலிமை சக்தி ஈமானிய உறுதியுடன் ஈமானுடன் பயணிக்க வேண்டும். அல்லாஹுக்கு வழிபடுவதின் பால் கூர்மையாக அமைய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும். நல்லமல்கள் செய்ய வேண்டும். அதுதான் அல்லாஹுடன் சேர்ந்த சக்தியாக அமையப்பெறும். அப்போது ஈமானும் நல்ல அமல்களும் பாவ மன்னிப்பும் அந்த வாலிப பருவத்திலே அமையும் என்றால் அவர்களிடத்திலே உறுதியும் நிலையான உறுதிப்பாடும் ஏற்படுவதற்கு அவைகள் ஒரு காரணமாக இருக்கும். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நாவிலிருந்து வந்த அந்த வார்த்தையை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. வயா கௌமி இஸ்தக்ஃபிரூ ரப்பக்கும், எனது சமுதாயத்தினர்களே, உங்களது ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு கோருங்கள். சும்ம தூபு இலை, அவனிடத்திலே தௌபா செய்து மீளுங்கள். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, உங்களுக்கு தொடர் மழையை அல்லாஹ் வானத்திலிருந்து அனுப்புவான். வயஸிதுக்கும் குவத்தன் இலா குவத்திக்கும், உங்களது வலிமையுடைய இன்னும் வலிமைகளை அல்லாஹ் அதிகப்படுத்துவான் என்று இந்த இஸ்திக்ஃபாரை தௌபாவை முன்னிறுத்தி தனது சமூகத்துக்கு போதனை செய்ததை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு வாலிப பருவத்தை அடைந்து அதற்கு பின்னால் அல்லாஹ் கூறுகிறான், சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் ضஅஃபன் வ ஷைபா, பலவீனமாக இருந்து பலத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் பலவீனமாக முதுமையாக அல்லாஹ் ஆக்குகிறான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக அல்லாஹ்வுடைய அந்த நுட்பமான திட்டமிடலின் ஊடாக அந்த வாழ்வின் அந்த படித்தரங்கள் கட்டங்கள் ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டே செல்கிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த குழந்தை பருவம் பலவீனமாக தொடர்ந்து அதற்கு பின்னால் வாலிப பருவம் சக்தி உள்ளவர்களாக வந்து அந்த வலிமை பெற்று அதற்கு பின்னால் மீண்டும் பலவீனர்களாக அந்த முதுமையை அடைகிறார்கள். அந்த நேரத்திலே உடல் பலவீனம் அடைகிறது, வலிமைகள் எல்லாம் கொன்று விடுகிறது, தலைகள் எல்லாம் நரைத்து விடுகிறது, எலும்புகள் எல்லாம் தேய்ந்து விடுகிறது. இவைகள் எல்லாம் எதனை நமக்கு உணர்த்துகின்றது என்றால், லிகா அல்லாஹ், அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது என்பதை இந்த வயோதிப பருவம் நரை முடிகள் எல்லாம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே உலகத்திலே, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய திரைகளை எல்லாம் திறந்து நீ அல்லாஹ்வை சந்திப்பதற்கான நேரம் நெருங்கி விட்டது என்ற செய்தியை நரை முடிகளும் அந்த முதுமை பருவமும் நமக்கு தெளிவாக உபதேசித்துக் கொண்டே இருக்கிறது. இவ்வாறு ஒரு மனிதன் சிந்திப்பான் என்று சொன்னால் அவன் உலகத்திலே வாழுகின்ற போது கடந்து செல்கின்ற ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு நொடிப்பொழுதுகளும் அதே ஒரு தருணமாக சந்தர்ப்பமாக அவன் நினைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது வாழ்விலே கடந்து செல்லுகின்ற ஒவ்வொரு, அதாவது கனவு வாழ்க்கையில் கடந்து செல்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதாக இவைகளை கருத வேண்டும். அந்த நேரத்திலே வயோதிப பருவத்தை அடைந்த மனிதன், நரை முடிகளை கண்ட மனிதன் அவன் கிசுகிசுத்துக் கொள்வான். அந்த நேரத்திலே அவன் சொல்வான், யா லைத்த கௌமி யஅலமூன், எனது கூட்டம் அறிந்திருக்க வேண்டாமா? அன்ன துன்யா தார உபூர், அன்ன துன்யா தார உபூர், அதாவது இந்த உலகம் என்பது கடந்து செல்லக்கூடிய ஒரு வீடு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டாமா? அன்னஹா லா ததூமு லி அஹதின், இந்த உலகம் யாருக்கும் நிரந்தரமாக இருக்க மாட்டாது, கடந்து செல்லக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த வாழ்வு இருக்கின்றது என்பதை எனது கூட்டம் உணர்ந்து கொள்ள வேண்டுமே என்று வயோதிபத்தை அடைந்தவன் கூறுவான் என்று ஒரு இடத்திலே கூறப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த வயோதிபம் முதுமை என்பது மௌனமாக ஒரு அமைதியான அறிவிப்பை செய்கிறது. அல்லாஹ்வின் பக்கம் மீளுவாயாக, உனது அக்கறைகளை எல்லாம் திசை திருப்பி அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கு முயற்சிப்பாயாக, தௌபா செய்வாயாக, பாவ மன்னிப்பை முன்னிறுத்தி உனது ரப்பின் பக்கம் பயணிப்பாயாக. கொண்டு வாழ்விலே ஏற்பட்ட அதாவது பச்சாதாபப்பட்டு மன்னிப்பின் பக்கம் நாடுவாயாக. எனவே உனது இலக்கு உனது ரப்பை சந்திக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இது வாழ்வில் கிடைக்கக்கூடிய கடைசி சந்தர்ப்பமாக இருக்கிறது. எனவே வயோதிபத்தை அடைந்து விட்டால், முதுமையை அடைந்து விட்டால், முடிகளெல்லாம் நரைத்து விட்டால், எஞ்சி இருக்கக்கூடிய காலங்களை அழகான முறையிலே நல்லதாக ஆக்கிக் கொள்வதற்கு இந்த நிறைய முடிகளும் வயோதிபமும் நமக்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த சந்தர்ப்பங்களிலே நாம் வயோதிபத்தை அடைந்து விட்டால், முடிகள் நடைத்து விட்டால், தௌபா செய்து நமது வாழ்விலே ஏற்பட்ட தவறுகளை எல்லாம் மீளாய்வு செய்து பரிசுத்தப்படுத்தி நல்பாதையிலே பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே நேரத்திலே அன்பார்ந்தவர்களே, வாலிபத்தை இழந்து வயோதிபத்தை முதுமையை அடைந்து விட்டால் அங்கே பலவீனத்துக்கு நாம் அடிமையாகிவிடக் கூடாது. தனிமைப்பட்டு விட்டோம், வாழ்விலே ஒரு ஒதுக்கமான நிலையிலே சென்று விட்டோம் என்று தனிமைப்படுத்திவிடக் கூடாது. மாறாக முதுமை பருவம் என்பது வாழ்விலே கிடைக்கக்கூடிய ஒரு புது வகையான ஒரு கட்டமாக இருக்கிறது. அந்த காலத்திலேதான் அவர்கள் பெற்ற அனுபவத்தினூடாக நுட்பங்கள் எல்லாம் அங்கே சமூகத்துக்கு பயனுள்ளதாக ஒளிரக்கூடியதாக இருக்கும். அவர்களுடைய அனுபவ முதிர்ச்சிகள் எல்லாம் எதிர்கால சந்ததியினர்களுக்கு ஒரு உஷா துணையாக உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த வயோதிப பருவம், முதுமை பருவம் என்பது ஒரு கலங்கரை விளக்கமாக வளரக்கூடிய சமுதாயத்துக்கு ஒளிகாட்டக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எதிர்கால சந்ததியினர்களுக்கு அந்த வாழ்வின் அடித்தளங்களை அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு பருவமாகத்தான் இந்த வயோதிப பருவம் இருக்கிறது. எனவே அவர்களுடைய அந்த முதிர்ந்த அனுபவங்களை எல்லாம் மக்களுக்கு, எதிர்கால சந்ததியர்களுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு நல்ல, அதாவது நம்பிக்கை நிறைந்த ஆன்மாக்களை உறுதிப்படுத்துவதற்கு ஊக்கமாக அவர்களுடைய வாழ்வு அமைய வேண்டும். எனவே இந்த வாலிப பருவத்திலே நான் வயோதிபமாகிவிட்டேன், முதுமை அடைந்து விட்டேன் என்று சோம்பேறியாக வேலைகள் செய்து வேலைகளை விட்டு ஒதுங்கிவிடக் கூடாது. வேலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கும், செயல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கும், அவர்களுடைய கொடைகள் எல்லாம் தொடர்ந்த வண்ணம் இருக்கும். எப்போது உள்ளம் ஈமானுடன் உறுதியாக இருக்கிறதோ அப்போதெல்லாம் உறுதியுடன் அது ஒரு புது வகையான ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக அந்த வயோதிப பருவம் இருக்கும். இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை கூறும்போது கூறினார்கள், இதா காமத்திஸ் ஸாஅ, மறுமை நாள் நிகழ்ந்து விட்டது. வஃபீ யதி அஹதிக்கும் ஃபசீலா, அதாவது கியாமத்து நாள் நெருங்கி விட்டது, நடந்து விட்டது என்ற ஒரு நிலையிலே உங்களது கையிலே ஒரு வித்து இருக்கும் என்றால் அதனை கூட நட்டு விடுங்கள், அதனை பயிரிடுங்கள் என்று அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்திருக்கிறார்கள். எனவே முதுமை அடைந்து விட்டோம் என்று சோம்பேறியாக நம்பிக்கை இழந்து விடாமல் தொடர்ந்து நமது அனுபவங்களை எதிர்கால சந்ததியினருக்கு அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதோடு தொடர்ந்தும் உள்ளம் உறுதியாக ஈமானுடன் இருக்கும் போதெல்லாம் அவைகளை ஒரு புது வகையான நிலைக்கு மாற்றிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த சிறு பராயம் என்பதற்கு ஒரு கால வரையறை இருக்கிறது. வாலிப பருவம் என்பதற்கும் அங்கே ஒரு எல்லை இருக்கிறது. வயோதிபம் முதுமை என்பதற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. எனவே மனிதனுடைய வாழ்வு என்பது இந்த மூன்று கட்டத்துக்கும் இடையிலே தான் இருக்கிறது. சிறுவனாக இருப்பான், வாலிப பருவத்தை அடைவான், வயோதிபத்தை பெறுவான். இந்த மனிதனுடைய வாழ்வை பற்றி நபி அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், அமாரு உம்மதி, எனது சமுதாயத்தினுடைய வாழ்நாள் பைன சித்தீன இல சபஈன், 60க்கும் 70க்கும் இடைப்பட்டதாக நபி அவர்கள் வரையறுத்து கூறியிருக்கிறார்கள். அதனை தாண்டி 70, 80, 90, 100 என்று சொல்லக்கூடியவர்கள் மிகவும் அற்பமானவர்களாக சொற்பமானவர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த வாழ்வு என்பது ஒரு குறுகிய பயணமாக இருக்கிறது. இந்த குறுகிய பயணத்தை நாம் கடந்து செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலே இருக்கிறோம். எனவே வாழ்விலே கலந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் நமது முடிவை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. நமது முடிவு மண்ணறைக்கு அண்மித்து விட்டது என்ற செய்தியை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நமக்கு அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கிறது. எனவே இந்த அழைப்புகளினூடாக நாம் எதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் உலகத்திலே வாழுகின்ற போது உலகத்துக்கு தேவையான, வாழ்வதற்கு தேவையான அந்த விடயங்களை தேடிக்கொள்வதோடு மறுமைக்கான நல்ல அமல்களையும் செயல்களையும் செய்து கொள்ள வேண்டும் என்பதை இது நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே வாழ்வில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் முறையாக ஆர்வத்துடன் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்வு என்பது வரையறுக்கப்பட்டதாக இருக்கிறது. சந்தர்ப்பங்கள் என்பது கடந்து சென்றால் மீண்டு வர மாட்டாது. எனவே நான் பல வருடங்கள் வாழ்ந்து விட்டேன் என்று நாம் எண்ணி ஏமாந்து விடாமல், அதிலே கணக்கு போட்டு நின்று விடாமல், நாம் வாழக்கூடிய அந்த வாழ்விலே எதனை நான் நிரந்தரமாக, நன்மையாக, சமூகத்துக்கு பயனாக, எனது மறுமைக்காக விட்டு செல்கிறேன் என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து ஒவ்வொரு நொடி பொழுதுகளையும் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹைருன் நாசி, மனிதர்களே சிறந்தவன் யார் என்றால் மன் தால உமுருஹு வ ஹசுன அமலுஹு, யார் நீண்ட நாள் வாழ்வு நீண்ட நாட்களாக கொடுக்கப்பட்டு அவனுடைய செயல் அழகாக அமைகிறதோ அவன்தான் நல்ல மனிதன். மனிதர்களே கெட்டவன் யார் என்றால் வாழ்வு நீளமாக கொடுக்கப்பட்டு செயல்கள் கெட்டதாக இருக்கிறதோ அவன்தான் கெட்டவன் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, வாழ்வின் பல படிமுறைகளை கட்டங்களை கடந்து செல்லக்கூடிய நாம் சிறு பராயம், வாலிப பருவம், வயோதிபம், இந்த மூன்றுக்கும் மத்தியில் தான் நமது வாழ்வு அமைய போகிறது. எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சந்தர்ப்பங்கள், அது சிறு பராயம், வாலிப பருவம், வயோதிபம், எல்லா சந்தர்ப்பங்களையும் முறையாக அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே பயன்படுத்தி அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் கருணைக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.